வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை. காலத்தால் அழியாத திரைப்பட பாடல்களை எழுதி அன்றும் இன்றும் மக்கள் மனதில் என்றும் அழியாமல் நீங்கா இடம் பிடித்த கவியரசு கண்ணதாசன் எழுதிய அற்புதமான வரிகள். அவரின் பிறந்த நாள் இன்று. அவருடைய நினைவை போற்றும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த பாவ மன்னிப்பு திரைப்படத்தில் அவர் எழுதிய பாடலுக்கு சென்சார் பிரச்சனை செய்தபோது அவர் நிகழ்த்திய யுத்தம் குறித்து இந்த பதிவில் உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். கவியரசர் கண்ணதாசன் தமிழ் சினிமாவின் பாடலாசிரியராக மட்டும் இருக்கவில்லை. அவருடைய பாடல் வரிகள் மூலம் தத்துவத்தையும் சமூக விமர்சனத்தையும் மிக ஆழமாக பதித்தவர். பாவமன்னிப்பு திரைப்படத்துக்காக அவர் பாடல்கள் எழுதி கொடுத்தார். அப்போதைய திரைப்பட தணிக்கைத்துறையினர் அவருக்கு கொடுத்த கெடுபிடியை அவர் எதிர்த்தார். பறவையைக் கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீன்களில் படகினைக் கண்டான், எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான், எதனை கண்டான் மதம் தன்னை படைத்தான் என்று அவர் எழுதியதில் எதனை கண்டான் மனம் மதம் தன்னை படைத்தான் என்ற வரிகளை சென்சார் அதிகாரிகள் அனு அனுமதிக்க மறுத்துவிட்டனர். மதங்களை கடவுள்தான் உருவாக்கினார், மனிதன் அல்ல என்ற சென்சாரின் வாதம். இதற்கு கண்ணதாசன் சிவனோ விஷ்ணுவோ வந்து இந்து மதத்தை உண்டாக்கினார்களா? அல்லாஹ் வந்து இஸ்லாத்தை உருவாக்கினாரா? இயேசு கிறிஸ்து வந்து கிறிஸ்துவ மதத்தை உருவாக்கினாரா? கடவுள்கள் பெயரை சொல்லி மனிதர்கள் உருவாக்கியது தானே அத்தனை மதங்களும் என்று எதிர்கேள்வி எழுப்பினார். அவருடைய கூற்று உண்மை ஆயினும் ஈகோ காரணமாக சென்சார் அதிகாரிகள் தங்கள் முடிவை மாற்றிக்கொள்ள மறுத்தனர். வேறு வழியின்றி கண்ணதாசன் அந்த வரியை எதனை கண்டான் பணம் தனை படைத்தான் என்று மாற்றி கொடுத்தார். படத்தில் நடிகர் சிவாஜி இந்த பாடலை பாடும்போதே மாற்றப்பட்ட வரியே ஒலித்தது. எனினும் ஒரு சுவாரஸ்யமாக அப்படத்தின் ஒரிஜினல் இசைத்தட்டில் கண்ணதாசன் முதலில் எழுதிய மதம் தனை படைத்தான் என்ற வார்த்தையே இடம்பெற்றுள்ளது. அடுத்த பிரச்சனை, காதலுக்கு ஜாதி இல்லை மதமும் இல்லையே, கண்கள் பேசும் வார்த்தையிலே பேதமில்லையே, வேதமெல்லாம் காதலையே மறுப்பதில்லையே, அது வேதம் செய்த குருவை கூட விடுவதில்லையே என்று எழுதி கொடுத்தார். வேதம் செய்த குருவை கூட விடுவதில்லையே என்பதை சென்சார் அபச்சாரமாக கருதி உடனடியாக கட் செய்ய உத்தரவிட்டது.
கோபமடைந்த கண்ணதாசன், மந்திரங்களில் சிறந்தது காயத்ரி மந்திரம், அதை எழுதிய விஸ்வாமித்திரரையே காதல் விடவில்லையே, அதைத்தானே நான் எழுதியிருக்கிறேன் என்று உரக்க சொன்னார். ஆனால் படம் திரைக்கு வர வேண்டிய கட்டாயத்தில் படக்குழுவினர் கண்ணதாசனிடம் கெஞ்சினர். இறுதியில் அவர் அது மேகம் செய்த உருவம் போல மறைவதில்லையே என்று மாற்றி எழுதி கொடுத்தார். எனினும் சென்சார் கண்களில் மண்ணை தூவி படத்தின் வேறொரு பாடலில் மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான் என்று ஆணித்தரமாக விமர்சன வரியை மட்டும் கண்ணதாசன் மாற்றாமல் அப்படியே விட்டுவிட்டார். இத்தகைய அனுபவங்கள் கொடுத்த பாடத்தின் காரணமாகத்தான் ஒரு முறை அவர், முட்டாள்களிடையே வாழ்ந்து கொண்டிருந்த கெட்டிக்காரன் ஒருவன் கெட்டிக்காரர்களோடு பழகத் தொடங்கி முட்டாளாக செத்துப்போனான் என்று தன்னையே விமர்சனம் செய்து கொண்டார். கண்ணதாசன் எழுதிய வரிகள் இன்றும் காலத்தால் அழியாத தத்துவங்களாக நிற்கின்றன. அவர் புகழ் ஓங்குக.
எப்போதோ படித்த நினைவு உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.